மறுபக்கம் கண்ணகியோ வராண்டாவில் காத்திருந்தாள். மாதவி கூட விஷயம் அறிந்து அதே ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாள். எங்கே என அங்கு இங்கு என தேடிய போது கண்ணகியை பார்த்து விட்டாள். சரி, அவளிடம் சென்று பேசலாம் என வருகையில் தொய்வான முகத்துடன் கண்ணகியிடம் வந்து நின்றான் கோவலன். அவன் வரவும் மாதவி சட்டென நின்றுவிட்டு நடப்பதை கவனிக்கலானாள். கோவலனோ கண்ணகியிடம், என்னை கல்யாணம் செய்துக்கிறியா என கேட்க அதை கேட்ட அவளுக்கு ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் ஒரு சேர வந்தது. மாதவியின் கண்கள் கலங்கிவிட்டது. கண்ணீர் அவளுக்கே தெரியாமல் கோடு போல கன்னத்தில் கோலமிட்டது. கோவலனும் தன் மனதை கல்லாக்கி கொண்டே இவ்வாறு கேட்க பதிலுக்கு கண்ணகி முடியாது என்பாள் என ஒரு நட்பாசையுடன் அவளை ஏக்கமாக பார்க்க அவளோ சிரித்த முகத்துடன் சரி என்றாள். அவ்வளவுதான். கோவலனுக்கு மின்னல் தாக்கியது போல இருந்தது. அந்த அதிர்வுடனே எதேச்சையாக திரும்பியவன் மாதவியை பார்த்து விட்டான். கண்கள் கலங்கி கண்ணீருடன் நின்ற மாதவியைக் கண்டு விக்கித்து போனான். மாதவியோ கோவலன் தன்னை பார்ப்பதை கண்டதும் அவசர அவசரமாக தனது கண்ணீரை துடைத்துவிட்டு அப்படியே அவ்விடம் விட்டு அவசரமாக கிளம்பி சென்றான். மாதவி சென்றது கோவலனுக்கு ஆயாசத்தை தந்தது. தன் வாழ்க்கையை வெறுத்தான். கண்ணகியோ ஈஸ்வரமூர்த்தியிடம் சென்று கோவலன் தன்னிடம் இவ்வாறு கேட்டதை சொல்லி மகிழ அவரும் மகிழ்ந்தார். அந்த மகிழ்ச்சியிலேயே அவரின் உடல்நிலை சரியானது. மறுநாளே டிஸ்சார்ஜ் ஆகி வீடு வந்து சேர்ந்தவர் உடனே கல்யாண வேலைகளில் இறங்கினார். தாத்தாவிற்காக சம்மதம் சொன்னானே தவிர கோவலன் மகிழ்ச்சியாக இல்லை. கல்யாண விஷயத்திலும் அவன் கலந்து கொள்ளவில்லை. அனைத்தையும் ஈஸ்வரமூர்த்தியே பார்த்து கொண்டார். திருமண பத்திரிகை அடிப்பது முதல் மண்டபம் பார்த்து துணிமணி எடுத்து நகை நட்டு தாலி உட்பட அனைத்தையும் அவரே முன் இருந்து செய்தார். அதற்கே நாட்கள் வேகமாக சென்றது. இன்னும் இரண்டு நாட்களில் திருமணம் என்ற நிலையில் கல்லூரிக்கும் இந்த திருமண செய்தியை ஈஸ்வரமூர்த்தியை அறிவித்தார். அதில் மாணவர்கள் கூட மகிழ்ந்தார்கள். கண்டிப்பாக கல்யாணத்திற்கு மாணவர்கள் வருவார்கள் என அறிந்த ஈஸ்வரமூர்த்தியும் பெரிய மண்டபத்தையே பார்த்திருந்தார். ஐயாயிரம் பேர் வரும் அளவு இருந்தது அந்த மண்டபம். கண்ணகியின் வீட்டிற்கு வந்தார் ஈஸ்வரமூர்த்தி. அவளோ கலக்கமாக இருந்தாள். ஏமா உன் முகம் வாடி இருக்கு, என்ன விஷயம்? எனக்குன்னு யாரும் இல்லை, சீர் செய்யவும் என்கிட்ட பணம் இல்லை, உங்ககிட்ட நான் எதையும் எதிர்பார்க்கல, உன்னோட தங்கமான குணமே போதும், நீ கையாட்டிட்டு வா. ஆனாலும் எதுவும் பேசக்கூடாது, உனக்காக துணிமணி நகைகள் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன், வாங்கிக்கோ. இல்லை, இதை எப்படி நான் வாங்கிறது, அது முறையாக இருக்காதே, எனக்காக வாங்கிக்கோ, நான் கொடுத்தா வேணாம்பியா? இல்லை, எனக்கு தயக்கமாக இருக்கு சார் என்றான். இன்னும் என்ன என்ன சார் சார்னு கூப்பிடுற, தாத்தான்னு அன்பா கூப்பிடுமா என சொல்ல அவளோ மென்மையாக சிரித்து தாத்தா என அழைக்க, அப்படித்தான் இருக்கணும், தாத்தாங்கிற மதிப்பு உனக்கு இருந்தால் எதை பற்றியும் யோசிக்காம தயங்காம இருக்கணும். இன்னும் இரண்டு நாளில் கல்யாணம் இருக்கு, உனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் என்கிட்ட சொல்லு. அதெல்லாம் இல்லை தாத்தா, ஒரே ஒரு கவலை தான். என்ன கவலை? நானும் மாதவியும் இத்தனை நாளும் ஒன்றா இருந்தோம், நான் போன பின்னாடி பாவம் அவள் தனியாக இருப்பாள், அதான் கவலையாக இருக்கு என சொல்ல அதை கேட்ட மாதவியோ, என்ன நினைச்சு நீ கவலைப்படாத கண்ணகி, என்னை நான் பார்த்துக்கிறேன். நீ உன்னோட கல்யாண வாழ்க்கையை சந்தோஷமா ஆரம்பி. நீ சந்தோஷமா இருந்தா அது போதும் எனக்கு என சொல்ல, அதில் தாத்தாவும், அப்புறம் என்ன கண்ணகி, அதான் உன் தோழியே சொல்லிட்டாளே, அவளை பற்றி கவலைப்படாத, நான் அவளை பார்த்துக்கிறேன், அடிக்கடி வந்து நீயும் பார்த்துக்க, கூடிய சீக்கிரம் அவளுக்கும் ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் செய்து வச்சிடலாம் என சொல்ல கண்ணகி முகம் மலர்ந்தாள். ஆனால் மாதவியின் முகம் சூம்பி போனது. அவளின் மனதில் கோவலன் வந்து நின்று சிரித்தான். அவனது நினைவு வந்ததும் அவள் சட்டென அறைக்குள் செல்ல அதை வெக்கம் என தவறாக எண்ணினார்கள் இவர்கள். சரிம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாம அடுத்து ஆக வேண்டிய வேலைகளை பாரு, ரிசப்ஷனுக்கு காரை வீட்டுக்கு அனுப்புகிறேன், வந்துடு சரியா என சொல்ல அவளும் சரி என்றாள். அவர் அங்கிருந்து சென்றதும் கண்ணகி மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தாள். அவளின் மகிழ்வை காணும் போதெல்லாம் மகிழ்ந்த மாதவியோ அடுத்த கணமே கோவலனை நினைத்து மனம் வருந்தினான். கோவலனுக்கு உயிர்ப்பே இல்லை. ஜனம் போல அலைந்தான். எதிலும் நாட்டம் இல்லாமல் இருந்தான். அவனது நிலைமையை பார்த்தும் புரிந்தும் அதற்காக ஈஸ்வரமூர்த்தி இரக்கம் காட்டவில்லை. எல்லாம் கண்ணகி அவன் மனதை மாற்றி விடுவாள் என்ற நம்பிக்கையில் அவரும் தைரியமாக அனைத்து வேலைகளையும் செய்யலானார். மறுநாள் ரிசப்ஷன் என்ற நிலையில் கோவலன் எதையோ பறிகொடுத்தது போல இருந்தான். அவனுக்கு எதுவும் பிடிக்கவில்லை. தாத்தாவிடம் தர்க்கம் செய்ய மனம் வரவில்லை. அவருக்கே உடல்நிலை சரியில்லை என்ற நிலையில் ஏனோதானோவென ரெடியாகி மண்டபத்திற்கு வர அங்கு ஏகப்பட்ட கூட்டம். அவனது பிஸ்னஸ் வட்டாரத்தை விட கல்லூரி மாணவர்களின் வரத்து அதிகமாக இருந்தது. கண்ணகி கூட நேரத்தோடு வந்திருந்தாள். கோவலன் வரவும் அவனை அனைவருமே வரவேற்றார்கள். மேடையில் கோவலனும் கண்ணகியும் வந்து நின்றதும் மாணவர்கள் மத்தியில் பாட்டும் நடனமும் அரங்கேறியது. நான்கு வரிகள் நான்கு வரிகள் என்றே ஒவ்வொரு மாணவர்களும் குழு குழுவாக பிரிந்து பாடி ஆடி அசத்தினார்கள். அதை கண்டு கண்ணகி மகிழ்ந்தாள். கோவலனுக்கு எதிலும் நாட்டமில்லை, விதியே என நின்றிருந்தான். கண்ணகியின் அழைப்பிற்கு இணங்க மாதவியும் வந்திருந்தாள். ஒரு ஓரமாக அவள் இருந்தாள். அவள் வந்ததை கூட கோவலன் அறியவில்லை. ஆடல் பாடல் முடிந்ததும் அனைவரும் மணமக்களுக்கு கிஃப்ட் மொய் என தரத் தொடங்கினார்கள். கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் நடந்தது. அதன் பின் விருந்து, அதன் பின் ஓய்வு. மறுநாள் விடியல் காலையில் திருமண ஏற்பாடுகள் நடந்தது. கண்ணகிக்கு துணையாக மாதவி இருந்தாள். அவளை அழகாக அலங்காரம் செய்தாள். கோவலனுக்கும் அவனது சொந்தக்காரர்கள் அலங்காரம் செய்தார்கள். தாத்தாவிற்கு ஒரே சந்தோஷம். தனது ஒரே பேரனது திருமணத்தை கோலாகலமாக நடத்தினார். இருபது வயது குறைந்து விட்டது போல துள்ளி குதித்து வேலைகளை எடுத்து போட்டு செய்தார். ஐயரும் சரியான நேரத்தில் மணமக்களை அழைக்க கண்ணகியும் கோவலனும் மேடையில் வந்து அமர்ந்தனர். மாதவி சட்டென ஒதுங்கி நின்று திருமணத்தை பார்த்தாள். கண்ணகி மகிழ்வாக இருந்தாள். அதை கண்டு மாதவி புன்னகை பூத்தாள். அடுத்து கோவலனின் முகத்தை பார்த்தாள். இருண்டு போயிருக்க அதிர்ந்தாள். கோவலனுக்கு என்னாச்சு?
எதையோ பறி கொடுத்தது போல உட்கார்ந்திருக்காரு. நேற்று ரிசப்ஷனில் கூட சோகமாக இருந்தார். இப்போ என்னடானா கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லாமல் இருக்காரே, என்ன நடக்குது இங்கே? உண்மையிலே இவருக்கு இந்த கல்யாணம் பிடிச்சிருக்கா இல்லையா என நினைத்து குழம்ப சடங்கு சம்பிரதாயங்கள் முடிந்து முகூர்த்த நேரத்தில் கோவலன் கையில் தாலி வந்து சேர்ந்து அவனோ அதை வாங்கி வெறுப்புடன் பார்த்து திரும்பி கண்ணகியின் கழுத்தில் கட்டினான். ஒரு சின்ன மகிழ்ச்சியோ புன்னகையோ கூட இல்லை. வேண்டா வெறுப்பாக நடந்தேறியது அவனது திருமணம். கண்ணகிக்கு நடந்தது எதுவும் தெரியாத காரணத்தால் அந்த திருமணத்தால் அவள் பூரித்து போயிருந்தாள். மாதவியால் அதற்கு மேல் அங்கு இருக்க பிடிக்கவில்லை. ஏனோ அவளின் மனது கனத்து விட்டது. இருந்து இருந்து தன்னால் கண்ணகிக்கு கஷ்டம் வரக்கூடாது என எண்ணி சட்டென ஈஸ்வரமூர்த்தியிடம் சொல்லிவிட்டு தன் வீட்டிற்கு சென்றாள். அங்கு சென்று ஓவென அழுது தனது துக்கத்தை ஆற்றினாள். திருமணம் முடிந்ததும் வந்திருந்த மக்களின் ஆசிகளும் வாழ்த்துக்களும் பெற்றுக்கொண்டார்கள். அடுத்து விருந்து. அதுவும் முடிந்த கையோடு மணமக்களை அழைத்து கொண்டு தன் வீடு திரும்பினார் ஈஸ்வரமூர்த்தி. சொந்தத்தில் ஒரு பெண் ஆரத்தி எடுக்க மகிழ்வுடன் அந்த வீட்டிற்குள் வலது கால் எடுத்து வைத்து உரிமையுடன் கோவலனின் கரம் பற்றி நுழைந்தாள் கண்ணகி. கோவலனும் அனைவரின் முன் தன் வெறுப்பை காட்டாமல் பொறுத்து கொண்டான். வீடு வந்ததும் சட்டென தன் அறைக்கு சென்று விட்டான். அவனது செயல் கண்ணகிக்கு ஆச்சரியத்தை தந்தது. ஆனால் சந்தேகப்படவில்லை, கலங்கவில்லை. ஈஸ்வரமூர்த்தியின் காலில் விழுந்து ஆசி பெற்றாள். அவருக்கு நிம்மதி பிறந்தது. மகிழ்வுடன் இருந்தார். இனி இதுதான் உன் வீடு, நீ இங்க சந்தோஷமாக இருக்கணும் என சொல்ல அவளும் சரி என்றாள். அவளுக்கென தனி அறை ஒதுக்கப்பட்டது. அன்றைய இரவு சாந்தி முகூர்த்தத்துக்கு தேவையான ஏற்பாடுகள் நடக்கத் தொடங்கின. அது தெரிந்ததும் ஈஸ்வரமூர்த்தியிடம் வந்து சண்டையிட்டான் கோவலன். நீங்க சொன்னது போல கண்ணகியை கல்யாணம் செய்துக்கிட்டேன், அதோட முடிஞ்சது. எதுக்காக ரூமை அலங்காரம் செய்கிறீங்க? எதுக்கா? ஏன்னு உனக்கு தெரியாதா? கல்யாணம் ஆனது நடக்க வேண்டிய சம்பிரதாயங்களை செய்யணும். எதை சொல்றீங்க? முதலிரவு பத்தியா? ஆமாம், எனக்கு பிடிக்கல தாத்தா. இந்த கல்யாணத்தை உங்களுக்காக தான் செய்துக்கிட்டேன். அதுலேயே எனக்கு விருப்பம் இல்லைன்னு நல்லா தெரிஞ்சிருந்தும் எப்படி உங்களால் முதலிரவுக்கான ஏற்பாடுகளை செய்ய முடியாது என்று கேட்டான். இப்படியேவா நீ இருந்துட போற? கல்யாணம் ஆயிடுச்சு, கண்ணகி தான் உன் மனைவி, அவளோட வாழப்பாரு. பிடிக்குதோ பிடிக்கலையோ அவளோட வாழ ஆரம்பி. கொஞ்ச நாள் போனால் உனக்கே இந்த வாழ்க்கை பிடிச்சிடும். இல்லை தாத்தா, நீங்கள் நினைக்கிறது தப்பு. கல்யாணம் வேணா உங்கள் விருப்பப்படி நடந்திருக்கலாம், ஆனால் என் வாழ்க்கையை நான் தான் வாழணும். உங்களால் எதையும் செய்ய முடியாது. கண்ணகிக்கு நீங்கள் நல்லது செய்கிறதா நினச்சி சந்தோஷப்படுறீங்க, ஆனால் அது தப்புன்னு ஒரு நாள் நீங்கள் உணர்ந்து வருத்தப்படுவீங்க என சொல்லிவிட்டு சென்றான். அவனது பேச்சை அச்சமயம் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. கண்ணகியும் புது வாழ்க்கையை தொடரப்போகிறோம் என்ற மகிழ்ச்சியில் திளைத்தாள். அவளது உடைமைகள் அனைத்தையும் மாதவி ஏற்கனவே கோவலனின் வீட்டிற்கு அனுப்பிவிட்டிருந்தாள். அதனால் அந்த உடைமைகளை எடுத்து பிரித்தவள் தனது தாய் தந்தை போட்டோவை கண்டதும் வருந்தினாள்.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் நீங்கள் என் கூட இல்லை. நீங்கள் மட்டும் இப்போ இருந்திருந்தா நான் படுற சந்தோஷத்தை பார்த்து நீங்களும் சந்தோஷப்பட்டிருப்பீங்க. நான் உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் என அழுதபடி சொல்லி கொண்டிருக்க அதை கேட்டபடி வந்தார் ஈஸ்வரமூர்த்தி. கவலைப்படாதம்மா, உன்னை நினச்சி உங்கள் அப்பா அம்மா சந்தோஷப்படுவாங்க, அவங்களோட ஆத்மா இந்நேரம் சாந்தியாயிருக்கும் என சொல்ல அவளோ புன்னகை பூத்தாள். இப்படித்தான் எப்பவும் சிரிச்சபடி இருக்கணும். ரெடி ஆயிட்டியாமா? ரெடி ஆயிட்டேன் தாத்தா. சரிம்மா வா. எங்க தாத்தா? புது வாழ்க்கையை நீ ஆரம்பிக்க வேணாமா என கேட்க அவள் வெட்கத்தில் நாணி கோணி நிற்க அவரோ சிரிப்புடன் வாமா, உனக்காக அங்கே கோவலன் காத்திருக்கான் வா என அழைக்க அவள் அதை கேட்டு இன்னும் நாணம் கொண்டாள். தாத்தாவே அவளை அழைத்து கொண்டு கோவலன் அறையில் விட்டார். அவளோ தாத்தாவை பார்த்து அவரின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றாள். பதினாறும் பெற்று பெருவாழ்வும் வாழு என ஆசீர்வதித்தவர் அவளிடம், எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, உயிரே போகிற அளவுக்கு துக்கம் நடந்தாலும் சரி, ஒருபோதும் நீ உன்னை மாற்றிக்காத. கோவலனோட சேர்ந்து வாழத்தான் நீ முயற்சி செய்யணுமே தவிர அவனை விட்டு நீ பிரியக்கூடாது. ஏன் இப்படி பேசுறீங்க? சத்தியம் செய்யுமா கண்ணகி? ஆனால் தாத்தா சத்தியம் செய் என சொல்லி கையை நீட்ட அவளும் அவரின் உள்ளங்கையில் கை வைத்து சத்தியம் செய்து, நான் அவரை விட்டு பிரிய மாட்டேன். அப்படி பிரிகிற தருணம் வந்தால் அது என்னோட மரணமாகத்தான் இருக்கும் என சொல்ல அதை கேட்டு ஆனந்த கண்ணீருடன் அவ்விடம் விட்டு சென்றார். அவர் சென்றதும் கதவை சாத்தி தாழ்பால் போட்டுவிட்டு உள்ளே வந்த கண்ணகி கோவலனை தேட அவனோ ஜன்னல் வழியாக வெளியே வேடிக்கை பார்த்தபடி நின்றிருந்தான். அவனிடம் சென்று வெக்கத்துடன் தொண்டையை செரும அதில் கவனம் கலைந்த கோவலன் அவளை ஏற இறங்க பார்த்தான். வெக்கத்துடன் புது வாழ்க்கை ஆரம்பிக்க ஆசையுடனும் ஆர்வத்துடனும் வந்தவளை பார்த்து அவனுக்கு இரக்கம் பிறக்கவில்லை. மாறாக அவனுக்கு வெறுப்பே உதித்தது. சட்டென முகத்தை திருப்பிக் கொண்டான். அவளோ அவனிடம் எந்த பேச்சும் இல்லாமல் போக அவளோ அவனை ஏறிட்டு பார்த்து என்னங்க என பாசமாக அழைக்க அவனோ கோபத்தில் அவளை பார்த்து முறைத்தான். அவனின் முறைப்பு அவளுக்கு வியப்பை தந்தது. என்னாச்சுங்க, ஏன் இப்படி கோபமாக இருக்கீங்க என்றான். ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கோ, எனக்கு இந்த கல்யாணத்தில் சுத்தமாக விருப்பமே இல்லை. ஹாஸ்பிட்டலில் தாத்தா என்னை பிளாக்மெயில் பண்ணி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சாரு என சொல்ல அவளோ அதிர்ந்தாள். அவளின் மொத்த சந்தோஷமும் எங்கோ ஓடிவிட்டது. இப்படி சொன்னால் எப்படி? எல்லாம் என் தலையெழுத்து. சின்ன வயசில் நான் செஞ்ச தப்பு காலை சுத்தின பாம்பு போல வந்து நிற்கிற. நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியலைங்க என்றான். உங்கள் அப்பா அம்மாவுக்கு நடந்த விபத்து என்னால் உருவானது என சொல்ல அவள் இன்னும் அதிர்ந்தாள். ஆமாம், என் அம்மா அப்பாவோட நான் வண்டியில் போனப்ப நான் விளையாட்டுத்தனமாக நடந்துக்கிட்டதால் எங்கள் வண்டி எதிரே வந்த உங்க அப்பா அம்மா வண்டியில மோதிடுச்சு. இதில் நான் அனாதை ஆகிட்டேன், நீயும் அனாதை ஆகிட்ட. அன்னைக்கு நான் செஞ்ச தப்புக்கு பரிகாரமாக தான் இந்த கல்யாணமே நடந்திருக்கு. இந்த தப்பை சொல்லித்தான் என்னை பிளாக்மெயில் செஞ்சு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சாரு என் தாத்தா. ஆனால் எனக்கு உன்னை சுத்தமாக பிடிக்கல என சொல்ல அவளுக்கு படிப்படியாக அதிர்ச்சியான செய்திகள் வரவும் தலையை சுற்றியது. அப்படியே மயங்கி தரையில் சரிந்தாள் கண்ணகி.